ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குறைந்த விலையில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரையில் தாங்க இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் வடமதுரை அரசு மேல்நிலை பள்ளிக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த 8 ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. அதுவும் அரசு மேல்நிலை பள்ளிக்கு பக்கத்துலேயே இருக்குங்க நம்ம நிலம். சுற்றி வீடுங்கள்லாம் இருக்கிற ஏரியாங்க, தோட்டங்களும் இருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. முக்கியமாக தார் ரோடு பேஸ்லேயே நம்ம நிலம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலத்துலேருந்து மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்குங்க. நல்ல மெயின் ஏரியாலேயே நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 2 போர் இருக்குங்க, ஒரு கிணறு இருக்குங்க. அது போக இலவச மின் இணைப்பும் இருக்குங்க. இத்தனை வசதிகளுடன் தான் நேயர்களே நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது போக நிலத்தை சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. பட்டா, சிட்டா, மூலப்பத்திரம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. விற்கிறதுங்கிற தீர்மானத்தில் உரிமையாளர் இருக்காருங்க. அதுவும் கம்மி விலை தாங்க சொல்கிறாருங்க. 8 ஏக்கருங்க விவசாய பூமி, தார் ரோடு பேஸில் 2 போரு, இலவச மின்சாரம், ஒரு கிணறு, சுற்றியும் ஃபென்சிங்கு, இத்தனையும் சேர்த்து ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 14 லட்ச ரூபாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.